வணக்கம் அன்பு நேயர்களே, மீண்டும் Krishna FM channel வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெரும் மகிழ்வும் ஆனந்தமும். தற்பொழுது மிகவும் அற்புதமான ஒரு குறும் புதினம் தான் பார்க்க போகிறோம். எழுதியவர் எழுத்தாளர் ரா.ராஜசேகர் அவர்கள். அற்புதமான இந்த குறும் புதினம் வாசிப்பதில் எனக்கு பெரும் மகிழ்வு. ஒரு சுவாரஸ்யமான உலகத்துக்குள்ளார இந்த குறும் புதினம் கூட்டிகிட்டு போகும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அவ்வளோ அழகான ஒரு கதை, ஒரு குட்டியான தொடர் அப்படின்னு கூட சொல்லலாம். பியானோ வாசிக்கும் பூனை அப்படிங்கிற தலைப்பில் இந்த நாவல் இருக்குது. இதை நான் வாசிக்கிறேன், நீங்கள் கேட்டுட்டு தங்களுடைய மேலான கருத்துக்களை சொல்லுங்கள். இது எழுத்தாளர் ரா.ராஜசேகர் அவர்கள் எழுதியது. வாருங்கள், கதைக்குள் செல்லலாமா? பியானோ வாசிக்கும் பூனை, முதல் அத்தியாயம் மியாவ் 1 அப்படின்னு அழகாக தொடங்கியிருக்காங்க. இது அத்தியாயம், ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் அந்த பூனையின் குரலிலேயே இருப்பது போல அழகாக எழுதியிருக்கிறார்கள். வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். பூமி தலைகீழாக தெரிந்தது. நன்கு கொழுத்து பெருத்த எலி ஒன்று மொட்டை மாடியிலிருந்து மழை நீர் குழாய் வழியாக இறங்கியது. தலைகீழாக அதன் பார்வையில்தான் பூமி தலைகீழாக தெரிந்தது. வேகமாக இறங்கிய எலி அந்த குழாயின் பின்னால் ஒளிந்து கொண்டு தன் சிறு குறு குண்டு கண்களால் அப்படியே லேசாக எட்டி பார்த்தது. மொட்டை மாடி கைப்பிடி சுவரில் தாவி ஏறி நின்றது வெள்ளை மண்டை பூனை. செவலை நிறத்தில் இருக்கும் அந்த பூனையின் மண்டை மட்டும் முழு வெண்மை நிறத்தில் இருக்கும். அதனால் அது சுற்றி தெரியும் பகுதிகள் முழுக்க அதற்கு வெள்ளை மண்டை பூனை என்பதுதான் பெயராக இருக்கிறது. வெள்ளை மண்டை பூனையை தெரியாதவர்கள் அந்த ஊரில் இருந்தால் அவர்கள் நாட்டின் பிரதமரையும் மாநிலத்தின் முதலமைச்சரையும் யார் என்று தெரியாத கூமுட்டைகளாக தான் இருப்பார்கள். வெள்ளை மண்டை பூனை வேகமான ஓட்டத்திற்கும் தாவுதலுக்கும் இரைப்பிடித்தலுக்கும் பெரும் பெயர் பெற்றது. எலிகள் வெள்ளை மண்டை பூனையின் பார்வையில் பட்டுவிட்டால் போதும், அந்த எலிகளுக்கு யமன் தரிசனம்தான். அதனால்தான் அந்த பகுதியில் இருக்கும் எலிகள் ஒரு உறுதியான தீர்மானத்தை இயற்றி இருந்தது. வெள்ளை மண்டை பூனையிடம் மட்டும் சிக்கிவிடக்கூடாது, எந்த காரணம் கொண்டும் அதற்கு இரையாகும் வாய்ப்பையும் நாம் வழங்கிவிடவே கூடாது என்பதுதான் அந்த தீர்மானம். இந்த எச்சரிக்கையுடன் எலிகள் சுற்றி கொண்டிருக்கும் போது இப்போது மழைநீர் குழாயின் பின்புறம் ஒளிந்து பார்க்கும் எலியின் பாதுகாப்பு மற்றும் எச்சரிக்கை உணர்வை பற்றி விவரிக்கவா வேண்டும்? லேசாக அப்படியே எட்டி பார்த்தது எலி. மொட்டை மாடியின் கைப்பிடி சுவரில் அமர்ந்து கொண்டு முன்னங்காலை அல்லது கையை தூக்கி மூக்கை துடைத்து கொண்டே கீழே பார்த்தது வெள்ளை மண்டை பூனை. அப்போது பூனைக்கு தும்மல் வந்தது. அது வேகமாக தும்மியதில் அதன் கையே தூர விலகியது போல சென்றது. கையே பறந்ததை போல. வெள்ளை மண்டை பூனையின் தும்மலே எலிக்கு துப்பாக்கியிலிருந்து வெடித்து வெளிவரும் தோட்டாவுடைய சத்தத்தை ஒத்ததாக இருந்தது.
தன்னையும் அறியாமல் எலி அதிர்ந்து பயந்து போனது. எப்படி தப்பிப்பது என்று யோசித்து கொண்டே இருக்கும்போது குழாய் வழுக்கி எலி தலைகீழாக தரையில் விழுந்தது பொத்தென்று. எலி விழுந்த சத்தம் வெள்ளை மண்டை பூனைக்கு அதன் வேட்டைக்கான வேலையை துரிதப்படுத்தியது. மொட்டை மாடியிலிருந்து சரேல் என கீழே பாய்ந்தது பூனை. எலி பறந்து ஓடியது. பூனையும் சற்றும் சளைக்காமல் பின்னாடியே துரத்தியது. எலி வேகமாக ஓடிச் சென்று ஒரு வீட்டின் சுவரில் ஏறியது. பின்னாலே அந்த சுவரில் தாவியது வெள்ளை மண்டை பூனை. சுவரில் ஏறி எல்லா பக்கமும் பார்த்தது பூனை. எங்கும் எலி இல்லை. கடும் கோபம் அடைந்த வெள்ளை மண்டை பூனை வீட்டின் உள்ளே பார்த்தது. அந்த வீடு பூடப்பட்டது போல ஆள் நடமாட்டமின்றி இருட்டடைந்து கொண்டிருந்தது. சுவரில் அமர்ந்து கீழே பார்த்த பூனை கீழே ஒரு போர்வையின் உள்ளே எலி மூண்டுவது போல தெரிந்தது. போர்வைக்குள் ஒளிந்து கொண்டால் விட்டு விடுவேனா? எளிய எலி வலிய என்னை வாதைக்கு உட்படுத்துவதா என்று நினைத்து கொண்டே ஜன்னல் வழியே வந்த காற்றால் அசைந்த அந்த போர்வை மீது எலி என்று எண்ணி பாய்ந்தது. பாய்ந்ததுதான் தாமதம். போர்வை மீது பூனை விழுந்ததும் அது இதுவரை கேட்டிராத சத்தம் கேட்டது. விழுந்த இடத்திலிருந்து அப்படியே உருண்டது. சத்தம் வெவ்வேறாக கேட்டது. அந்த சத்தத்தில் ஏதோ ஒரு இனிமை தெரிந்தது பூனைக்கு. அதில் எலியையே மறந்துவிட்டது. அதை விடுத்து சத்தம் எழுப்புவது என்னவாக இருக்கும் என்று பார்க்க தோன்றியது. மேலே போர்த்தப்பட்டிருந்த போர்வையை தன் கைகளால் கால்களால் இழுத்து பார்த்தது பூனை. இயலவில்லை. எனவே கீழே குதித்தது. போர்வையின் நுனி கீழே தொங்கியதை பார்த்தது. பற்களால் கடித்து அதை இழுத்தது. போர்வை கொஞ்சம் கொஞ்சமாக நழுவிக்கொண்டு கீழே வர தொடங்கியது. பூனை அதை இழுத்துக்கொண்டே பின்னால் போனது. இப்போது போர்வை முழுவதுமாக உருவப்பட்டு விட்டது. அது மூடியிருந்தது ஒரு பியானோவை. பூனைக்கு பியானோவின் உருவமும் நீளமும் வித்தியாசமாக தெரிந்தது. தூரத்தில் இருந்தவாறே பியானோவை பார்த்தது. ஆவல் ரொம்ப அதிகமாகியது. சற்றும் தாமதிக்காமல் அங்கிருந்த பியானோ மீது தாவியது. இப்போது முன்பு கேட்ட சத்தத்தை விட சற்றே அதிர்வான சத்தம் கேட்டது. பூனை தன் புட்டத்தால் பியானோ கட்டைகளை அழுத்த வெவ்வேறு சத்தம் வெவ்வேறு விதமாக கேட்டது. வெள்ளை மண்டை பூனை முதன் முதலாக இசை கேட்டது. அதனால் அதற்கு ஆர்வம் இன்னும் மேலோங்கியது. தன் கைகளால் ஒவ்வொரு கட்டையாக அழுத்தியது. ஒவ்வொன்றிலிருந்தும் ஒவ்வொரு விதமாக சத்தம் எழுந்தது. ஒவ்வொரு கட்டையையும் தனித்தனியாகவும் மொத்தமாகவும் அழுத்தியது. அதற்கேற்றாறு போல வெவ்வேறு இசை எழுந்தது. பூனைக்கு குதூகலம் தாங்கவில்லை. தன் முகத்தை அந்த கட்டைகளின் மீது வைத்து அழுத்தாமல் லேசாகவும் பிறகு அழுத்தியும் பார்த்தது. மாறி மாறி இசை கேட்டுக்கொண்டே இருந்தது. பூனை தன் கால்களை பரப்பி மோவாயை பியானோ கட்டைகளின் மீது வைத்தது. இசை கேட்டது. மேலே எம்பி குதித்தது பூனை. அதில் இன்னொரு இசை கேட்டது. புட்டத்தை மட்டும் தூக்கி தூக்கி போட்டது. வேறொரு சுருதியுடன் இசை அதிர்ந்தது.
பூனைக்கு இருப்பு கொள்ளவில்லை. அப்போது வெள்ளை மண்டை பூனைக்கு மூக்கு வேர்த்தது. பால் வாசத்தால் தான் அது நிகழ்ந்தது. சிலிர்த்து கொண்டு எழுந்தது வெள்ளை மண்டை பூனை. ஆத்திரத்துடன் அசைவ ஆசை கொண்டு எலியை துரத்திய பூனை இப்போது இசையால் சைவத்தின் பால் மையல் கொண்டது. பகை கோபம் துறந்து பால் மீது பற்று கொண்டது. பியானோவில் இருந்து எகிரி குதித்தது. டொண்டொடைங் கேட்டது. மீண்டும் பூனை தன் பின்னங்கால்களை அழுத்தி எகிரி குதித்ததிலிருந்தும் பியானோ இசை எழுப்பியது. பியானோ தன்னுடன் இசையில் பேசுவதால் பூனைக்கு பூலோகம் ஒளிர்ந்ததாக தெரிந்தது. அந்த பெரும் கற்பனையுடன் தரையில் குதித்த பூனை இசையை எழுப்பிய பியானோவை திரும்பி திரும்பி பார்த்தது. உள்ளுக்குள் ஒரு வித ஆனந்தம். நடந்தது வெள்ளை மண்டை பூனை. நடையில் வித்தியாசம் தெரிந்தது. ஆமாம், நடன அசைவை போல அது நடந்து சென்றது. பியானோ இசையை ரசித்த பூனை தரையிலும் கால்களை அழுத்தி அழுத்தி நடந்தது. சன்னமான ஒரு இசை எழவே இல்லை. வேகமாக அழுத்தி உந்தி தாவியது. பால் பாத்திரத்தை நோக்கி தாவிய வேகத்தால் பால் பாத்திரத்தில் பூனை மோதியது. பாத்திரம் தரையில் கவிழ்ந்தது. பால் முழுவதும் தரையில் கொட்டியது. பாத்திரம் ஒரு கவிழ்ந்த ஆட்சியைப் போல தலைகீழாக கவிழ்ந்து மூடிக்கொண்டது. அதிலிருந்த பால் துளி கூட மிஞ்சாமல் தரைக்கு இரையாகியது. பூனை தரையை அப்படியே நக்கி நக்கி இரையை தனதாக்க முயன்றது. அப்போது 5-6 பூனைகளின் சத்தம் அந்த வீட்டின் சுவரோரம் வெளியிலிருந்து கேட்டது. அது கேட்டதும் வெள்ளை மண்டை பூனை வெளியேறியது. ஜன்னல் வழியே குதித்து அந்த வீட்டின் உள்ளே 5-6 பூனைகள் வந்தது. பால் வாசம் வெகுவாக வீச பூனைகள் குதியாட்டம் போட்டுக்கொண்டு அங்கு வந்தது. பால் பாத்திரம் கவிழ்ந்து கிடந்ததையும் பால் காய்ந்து போனதையும் கண்டு காண்டாகின அந்த பூனைகள். அப்போதுதான் ஒரு கரும் பூனை காலடி தடங்களை கண்டது. உடனே மற்ற பூனைகளிடம் அதை காட்டியது. எல்லா பூனைகளும் அந்த காலடி தடங்களை பார்த்துக்கிட்டு இருந்தது. இது அந்த வெள்ளை மண்டை பூனையோட காலடி தடங்களே அப்படின்னு ஏகமனதாக முடிவுக்கு வந்தது. அந்த வெள்ளை மண்டையனை இன்னைக்கு விடவே கூடாது, வாங்க போய் அவனை ரெண்டுல ஒன்று பார்த்துடலாம். தீர்மானத்துடன் பூனைகள் இராணுவ நடை நடந்து அந்த வீட்டை விட்டு வெளியேறியது. காத்திருங்கள், அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதற்காக காத்துக்கொண்டே இருங்கள் நேயர்களே. இதன் தொடர்ச்சியை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த புதினத்தை பற்றி, இந்த முதல் பகுதியை பற்றி, அத்தியாயத்தை பற்றி தாங்கள் என்ன கருதுகிறீர்கள் என்பதை நீங்கள் மறக்காமல் கருத்துக்களை சொல்லிவிட்டு போங்கள். மீண்டும் இதன் தொடர்ச்சியை கேட்க ஆவலோடு காத்துக்கொண்டே இருங்கள். மீண்டும் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளையவேணிகிருஷ்ணா. நன்றி நேயர்களே.